உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்றைய தினம் வந்து நாட்டில் கொண்டு வரப்பட்ட சில நடைமுறைகள் தொடர்பாகவும் நாட்டில் இடம்பெற்ற சில சம்பவங்கள் தொடர்பாகவும் பார்க்கலாம். இதில் முதலாவதாக மிகவும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி ஒன்று, அதாவது இந்த தோட்ட தொழிலாளர்களுடைய பிரச்சனையானது நிறைய காலமாக இழுபட்டு கொண்டிருந்தது. அவர்களுடைய சம்பள அதிகரிப்பு தொடர்பாக பழைய அரசாங்கங்கள் வந்து கருத்தில் கொள்ளவில்லை. இருப்பினும் தற்பொழுது இந்த புதிய அரசாங்கமானது அவர்களுடைய சம்பளத்தை வந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாவாக வந்து அதிகரித்திருக்கிறார்கள். உண்மையிலே இது ஒரு மிகவும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அதாவது அவர்களுக்காக ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் பணத்தொகையை வந்து ஒதுக்கி இருக்கிறார்கள். ஆகவே முடிந்த அளவு இந்த தகவலை தெரியப்படுத்துங்கள். அது மட்டுமல்லாது இந்த புதிய கல்வி சீர்திருத்தம் தொடர்பாக ஒரு முக்கியமான ஒரு தகவல் ஒன்று, அதாவது இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தரம் ஆறில் கல்வி கற்கின்ற மாணவர்களுக்கு வந்து இந்த புதிய கல்வி நடைமுறையானது இல்லை என்றும், ஏனையவர்களுக்கு அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வந்து வருகின்றவர்களுக்கு வந்து நடைமுறைக்கு வரும் என்றும் ஏற்கனவே கூறியிருந்தார்கள். இருப்பினும் நேற்றைய தினம் வந்து எங்களுடைய பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்கள் வந்து நேற்றைய தினம் ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறார். அதாவது இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தரம் ஆறில் இணைகின்ற இந்த மாணவர்களுக்கு வந்து காலப்போக்கில் இந்த புதிய கல்வி சீர்திருத்தமானது நடைமுறைக்கு வரும் என்று கூறியிருக்கிறார். அதாவது ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு வரைக்கும் வந்து வருடாந்தம் இந்த புதிய கல்வி சீர்திருத்தமானது நடைமுறையில் இருக்கும் என்று அவர் மேலும் தெரிவித்திருக்கிறார். ஆகவே இந்த தகவலையும் வந்து முடிந்தவரை தெரியப்படுத்துங்கள். யாருமே கவலைப்பட தேவையில்லை. அதாவது எங்களுடைய மாணவர்களுக்கு வந்து இந்த புதிய கல்வி சீர்திருத்தமானது இல்லையோ என்று யாரும் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. இந்த வருடம் தரம் ஆறில் இணைகின்ற மாணவர்களுக்கும் காலப்போக்கில் இது நடைமுறைக்கு வரும் என்று நேற்றைய தினம் வந்து உத்தியோகபூர்வமாக வந்து அறிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாத ஒரு முக்கியமான ஒரு விடயம், நாளாந்தம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு இடங்கள்லையும் வந்து ஆக்சிடெண்ட்டுக்கு குறையே இருக்காது. அந்த இடத்துல இத்தனை பேர் உயிரிழந்திருக்கிறார்கள், இந்த இடத்துல இவ்வளோ பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்று தான் வரும். அவ்வாறான சம்பவங்களுக்கு மிக மிக முக்கியமான காரணம் இந்த போதைப் பொருளினுடைய பயன்பாடு. இவ்வாறு இந்த போதைப் பொருளை பயன்படுத்திய சாரதிகளுக்கு எதிராக வந்து போலீசாருக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி ஒன்று கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது ஒரு நாளில் போலீஸ் அதிகாரிகள் வந்து கைது செய்கின்ற சாரதிகளுக்கேற்ப அவர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் பணப்பரிசானது வழங்குவதற்கு இந்த அரசாங்கத்தால் வந்து தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஆகவே இந்த தகவலையும் ஏனையவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். அதாவது இது குறித்து பொதுமக்கள் ஒவ்வொருவரும் மிகவும் எச்சரிக்கையுடன் இருங்கள்.